இறை இயேசுவில் பிரியமுள்ள மாதா தொலைக்காட்சியின் அனைத்து நிகழ்ச்சிகளையும் ஆவலோடு பார்த்து கொண்டிருக்கிற அன்பு நேயர்கள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆசிர்வாதமான நாளாக அமைந்திருக்கும் என்று நம்புகிறேன். இன்றும் ஒரு அருமையான சிந்தனையைத்தான் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். நாம் ஒவ்வொருவருமே சந்தோஷமாக நாம் விரும்புகின்ற வாழ்க்கையை வாழ வேண்டும் என்றே விரும்புகிறோம். ஆனால் நாம் விரும்பும் வாழ்க்கை எல்லோருக்கும் கண்டிப்பாக கிடைப்பதில்லை. நம்மில் பலர் நமக்கு வாழ்வில் எந்த அதிர்ஷ்டமும் இல்லையே என்று வாழ்க்கையை அலுத்து கொண்டும் நொந்து கொண்டும் வாழ்ந்து வருகிறோம். மற்றவர்கள் நம்மை மதிக்க வேண்டும் என்று நினைக்கிறோம். அப்படி மதித்தால் தான் நமக்கு மகிழ்ச்சி கிடைப்பதாகவும் நினைக்கிறோம். இன்னும் பலர் நமக்கு உயர் பதவி கொடுக்கப்பட்டால் தான் நாம் விரும்பும் மகிழ்ச்சி கிடைப்பதாக எண்ணுகிறோம். நம்மில் எவருமே நம்மை நாமே தாழ்த்தி கொள்வதற்கு முன் வருவதில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். எப்போதும் புகழுக்கு அடிமையாகிவிட்டோம் என்றால் அதிலிருந்து மீள்வது நமக்கு கடினமான ஒன்றாக அமைந்துவிடும். எனவே நம் அன்பர் இயேசுவைப் போல தாழ்ச்சியான மனம் கொண்டவர்களாய் வாழ பழகிக் கொள்வோம். நாம் தாழ்ச்சியானவர்களாய் வாழும் போதுதான் உலகம் நம்மை உயர்த்தும் என்பதையும் உணர்ந்து கொள்வோம். தேவையில்லாத புகழ்ச்சிக்கு அடிமையாவதை தவிர்ப்போம். ஆபத்தான நேரத்தில் தானே துணிச்சல் தேவை. உயிருக்கு உலை வைக்கும் நேரத்திலும் நன்மைக்கு பணிந்திடும் மன உறுதிதான் வீரம். தன் இன மக்களை தீமைகளிலிருந்து மீட்கும் பணிக்கு தம் உயிரையும் பணயம் வைத்து வீரத்துடனும் இறையாற்றலின் துணையுடனும் பணிந்தாள் எஸ்தர். எஸ்தரின் வீரம் நிறைந்த அர்ப்பணமே அவரின் இன மக்களை காத்தது. பிரான்ஸ் தேசத்தை காத்திட உள்ளத்தில் ஒலித்த இறை குரலுக்கு வீரத்துடன் பணிந்தார் ஜோன் ஆஃப் ஆர்க். வீரமங்கையாய் உயிரையும் கொடுத்து தேசத்திற்காக பலியானார். பிறரின் மீட்புக்காக தங்களது சக்தியை வீரமாக பயன்படுத்தியவர்கள் சரித்திரத்தையே புரட்டி போடுகிறார்கள். மனிதரின் வீரம் வெளிச்சமாகும் போது உயிரையும் பணயம் வைத்து பலியாக தயங்காத மன உறுதி மனதில் வந்து சேரும். எனவே எந்த ஒரு நல்ல செயல் செய்யவும் நம்மையே நாம் தாழ்த்திக் கொள்வோம். அப்போதுதான் நிச்சயம் நாம் வெற்றியை அறுவடை செய்ய முடியும். அழுக்கு மூட்டை துறவி என்று அழைக்கப்படும் ஒரு துறவி இருந்தார். தன் அழுக்கு மூட்டைகளை சுமந்தபடியே நகரில் அங்குமிங்கும் அவர் அலைந்து கொண்டிருந்தார். ஒரு நாள் மாமன்னன் அலெக்சாண்டர் கண்களில் அவர் தென்பட்டார். யாரப்பா நீ என்று கேட்டார் மன்னர். துறவி அவரை கவனியாமல் ஏதும் கூறாமல் நடந்து கொண்டே இருந்தார்.
கோபமுற்ற அலெக்சாண்டர், முட்டாளே, நீ யார் என்று அதட்டலாக கேட்டார். அதற்கு துறவி, நானா, நான் சக்கரவர்த்தி என்றார். அலெக்சாண்டர், அழுக்கு மூட்டைகளுடன் திரியும் நீ சக்கரவர்த்தியா? எந்த நாட்டுக்கு? பல நாடுகளை வென்ற நானே என்னை சக்கரவர்த்தி என்று கூறிக்கொள்வதில்லை என்று ஆவேசமாக கூறினார். அதற்கு துறவி, நிதானம், அமைதி, பொறுமை, பரிவு, துணிவு, தன்னடக்கமான பேச்சு என்று ஒரு மன்னனுக்கு இருக்க வேண்டிய பண்புகள் எதுவும் உனக்கு இல்லாத போது நீ எப்படி சக்கரவர்த்தியாக இருக்க முடியும் என்றார். இதை கேட்ட சக்கரவர்த்தி தன் நிலையை உணர்ந்தார். நாமும் நம்மை எப்போதும் உயர்வாக கருதாமல் பணி உள்ளவர்களாக நடந்து கொள்வோம். இன்றைய தினத்தை எடுத்துக்கொள்வோம். இந்த நாள் முழுவதும் நாம் பணி உள்ளவர்களாக நடந்து கொண்டோமா என்று யோசித்து பார்ப்போம். மேலும் இந்த நாளில் நமது செயல்பாடுகள் எப்படிப்பட்டதாக இருந்தது என்று நம்மையே நாம் கேட்டு பார்ப்போம்.
இன்று நீங்கள் கடவுள் செய்த அரும் செயல்களுக்கு நன்றி கூறினீர்களா?
ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள். அவர் தம் பெயரை சொல்லி வழிபடுங்கள். அவர் தம் செயல்களை மக்களினங்கள் அறிய செய்யுங்கள்.
கடவுளது இரக்கத்தை இன்றைய தினம் நீங்கள் உணர்ந்து கொண்டீர்களா?
மனிதர் விரும்புவதாலோ உழைப்பதாலோ எதுவும் ஆவதில்லை. கடவுள் இரக்கம் காட்டுவதாலேயே எல்லாம் ஆகிறது.
இன்று நீங்கள் அனைவருடனும் நல்ல நட்பு கொண்டு வாழ்ந்தீர்களா?
நீங்கள் ஒரு மனத்தவராய் இருங்கள். உயர்வு மனப்பான்மை கொள்ளாமல் தாழ்நிலையில் உள்ளவர்களோடு நன்கு பழகுங்கள். நீங்கள் உங்களையே அறிவாளிகளெனக் கருதி பெருமிதம் கொள்ள வேண்டாம்.
இன்று நீங்கள் மற்றவருக்கு பயன் தரக்கூடிய வார்த்தைகளை பேசினீர்களா?
கெட்ட வார்த்தை எதுவும் உங்கள் வாய் நின்று வரக்கூடாது. கேட்போர் பயனடையும்படி தேவைக்கு ஏற்றவாறு அருள் வளர்ச்சிக்கேற்ற நல்ல வார்த்தைகளையே பேசுங்கள்.
இன்று நீங்கள் தூய ஆவியாரை பழித்துரைத்தீர்களா?
கடவுளின் தூய ஆவியாருக்கு துயரம் வருவிக்காதீர்கள். மீட்பு நாளை முன்னிட்டு உங்கள் மீது பொறிக்கப்பட்ட முத்திரையாக அவர் இருக்கிறார்.
இந்த நாள் முழுவதும் நமது செயல்பாடுகள் எப்படிப்பட்டதாக இருந்தது என்று நம்மையே நாம் திரும்பி பார்த்த வேளையில், சில செயல்கள் இறைவனுக்கு ஏற்புடையதாக இருந்தாலும் கூட பல செயல்கள் இறைவனுக்கு எதிராக அமைந்திருக்கும். அத்தகைய நேரங்களை நினைத்து பார்த்து மனம் வருந்தி மன்னிப்பு கேட்டு மனத்துயர் மன்றாட்டை செபிப்போம்.
எல்லாம் வல்ல இறைவனிடமும் சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவி என ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்போதும் கன்னியான புனித மரியாவையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன். ஆமேன்.
மனத்துயர் மன்றாட்டை செபித்ததன் வழியாக இறைவனிடமிருந்து மன்னிப்பையும் இறை அருளையும் நிறைவாக பெற்றிருப்போம் என்ற உணர்வோடு இறை வேண்டலில் இணைவோம்.
இறைவா இறைவா, எமக்கு துணை புரிய வாரும்.
ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியார்க்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
போயது பொழுது புகுந்தது இரவு, தூயனை உனது பொன்னடி தொழுதோ. நேயமையெல்லாம் ஏதமும் நீக்கி நீ எமையாண்டு காத்தருளையா. கனவுகள் துயில் வழி காணுதல் வேண்டாம், கனவிருள் பூதமும் கண்ணுறல் வேண்டாம். சினமுறு பகைவர் முரணலாம் வெல்வாய், ஈனமும் உடலில் அணுகிடாது அருள்வாய்.
ஆதியம் தந்தாய் அருள் புரிவீரே. அமலன மகனே அருள் புரிவீரே. ஜோதியே உருவாம் தூய ஆவியாரே, தொழுதனம் உமதடி அருள் புரிவீரே. ஆமென், ஆமென், ஆமென்.
என் தலைவராகிய கடவுளே, நீர் விரைவில் சினமுறாதவர், பேரன்பு கொண்டவர்.
என் தலைவராகிய கடவுளே, நீர் விரைவில் சினமுறாதவர், பேரன்பு கொண்டவர்.
ஆண்டவரே, எனக்கு செவிசாய்த்து பதிலளியும். ஏனெனில் நான் எளியவனும் வறியவனும் மாவேன். என் உயிரை காத்தருளும். ஏனெனில் உம் மீது நான் பற்றுடையவன். உம் அடியானை காத்தருளும்.
நீரே என் கடவுள், உம்மீது நான் நம்பிக்கை கொண்டுள்ளேன். என் தலைவரே, எம்மேல் இரக்கமாயிரும். ஏனெனில் நாள் முழுவதும் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன். உம்மடியானின் மனதை மகிழச் செய்யும். என் தலைவரே, உம்மை நோக்கி என் உள்ளத்தை உயர்த்துகின்றேன்.
ஏனெனில் என் தலைவரே, நீர் நல்லவர், மன்னிப்பவர். உம்மை நோக்கி மன்றாடும் யாவருக்கும் பேரன்பு காட்டுபவர். ஆண்டவரே, என் வேண்டுதலுக்கு செவிகொடும்.
உம் உதவியை நாடும் என் கூக்குரலை கேட்டருளும்.
என் துன்ப நாளில் உம்மை நோக்கி மன்றாடுவேன், நீரும் எனக்கு பதிலளிப்பீர். என் தலைவரே, தெய்வங்களுள் உமக்கு நிகரானவர் எவருமிலர். உம் செயல்களுக்கு ஒப்பானவை எவையுமில்லை.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியார்க்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக.
என் தலைவராகிய கடவுளே, நீர் விரைவில் சினமுறாதவர், பேரன்பு கொண்டவர்.
ஆமென். என் தலைவராகிய கடவுளே, நீர் விரைவில் சினமுறாதவர், பேரன்பு கொண்டவர்.
இறைவன் நம்மை இந்த இரவு பொழுதிலும் பாதுகாத்து வழிநடத்தப் போவதை இறைவேண்டலின் வழியாக உணர்ந்து ஜெபித்த நாம் இப்போது நாளைய நற்செய்தி வாசகத்திற்கு செவிமடுப்போம்.
நாளைய திருப்பலி வாசகங்கள். முதல் வாசகம் திருத்துதர் யோவான் எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் நான்கு, இறை வார்த்தைகள் ஏழு முதல் பத்து வரை. பதிலுரை பாடல் திருப்பாடல் அதிகாரம் எழுபத்தி இரண்டு, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் இரண்டு, மூன்று முதல் நான்கு மற்றும் ஏழு முதல் எட்டு வரை. மார்க்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் ஆறு, இறை வார்த்தைகள் முப்பத்து நான்கு முதல் நாற்பத்து நான்கு வரை. அக்காலத்தில் இயேசு படகிலிருந்து கலிலேய கரையில் இறங்கிய போது பெருந்திரளான மக்களைக் கண்டார். அவர்கள் ஆயரில்லா ஆடுகளைப் போல் இருந்ததால் அவர்கள் மீது பரிவு கொண்டு அவர்களுக்கு பலவற்றை கற்பித்தார்.
இதற்குள் நெடுநேரமாகிவிடவே சீடர் அவரிடம் வந்து,
இவ்விடம் பாலை நிலமாயிற்றே, ஏற்கனவே நெடுநேரமாகிவிட்டது. சுற்றிலும் உள்ள பட்டிகளுக்கும் ஊர்களுக்கும் சென்று உண்பதற்கு ஏதாவது அவர்களே வாங்கிக் கொள்ளுமாறு நீர் மக்களை அனுப்பிவிடும்.
என்றனர். அவர் அவர்களிடம்,
நீங்களே அவர்களுக்கு உணவு கொடுங்கள்.
என்று பதிலளித்தார். அவர்கள்,
நாங்கள் போய் இருநூறு தெனாரியத்திற்கு அப்பம் வாங்கி இவர்களுக்கு உண்ண கொடுக்க வேண்டும் என்கிறீரா?
என்று கேட்டார்கள். அப்பொழுது அவர்,
உங்களிடம் எத்தனை அப்பங்கள் இருக்கின்றன? போய் பாருங்கள்.
என்று கூற அவர்களும் பார்த்துவிட்டு,
ஐந்து அப்பங்களும் இரண்டு மீன்களும் உள்ளன.
என்றார்கள். அவர் எல்லாரையும் பசும்புல் தரையில் பந்தி பந்தியாக அமரச் செய்யும்படி சீடர்களை பணித்தார். மக்கள் நூறு நூறு பேராகவும் ஐம்பது ஐம்பது பேராகவும் வரிசை வரிசையாய் அமர்ந்தார்கள். அவர் அந்த ஐந்து அப்பங்களையும் இரண்டு மீன்களையும் எடுத்து வானத்தை அண்ணாந்து பார்த்து கடவுளை போற்றி அப்பங்களை பிட்டு அவர்களுக்கு பரிமாறுவதற்காக தம் சீடரிடம் கொடுத்தார். அவ்வாறே அந்த இரு மீன்களையும் எல்லாருக்கும் பகிர்ந்தளித்தார். அனைவரும் வயிறார உண்டனர். பின் எஞ்சிய அப்பத்துண்டுகளையும் மீன் துண்டுகளையும் பன்னிரண்டு கூடைகள் நிறைய எடுத்தனர். அப்பம் உண்ட ஆண்களின் தொகை ஐயாயிரம். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
உண்மையின் ஆண்டவராகிய கடவுளே, எம்மை மீட்டவர் நீரே.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியார்க்கும் மாட்சி உண்டாவதாக.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
இயேசுவின் மேல் நாம் நம்பிக்கை கொண்டு வாழும் போது அவர் அற்புதங்களை நிகழ்த்த வல்லவர் என்பதை உணர்ந்து கொண்டு அவரில் நம்பிக்கை வைத்து வாழ்வோம் என்ற சிந்தனையோடு சிமியோன் பாடலில் இணைவோம்.
ஆண்டவரே, நாங்கள் விழித்திருக்கும் போது எங்களை காத்தருளும். நாங்கள் தூங்கும் போது எங்களை பாதுகாத்தருளும். இதனால் கிறிஸ்துவோடு விழித்திருந்து அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம். அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம். ஆண்டவரே, உமது சொற்படி உம்மடியான் என்னை இப்போது அமைதியுடன் போகச் செய்கின்றீ. ஏனெனில் மக்கள் அனைவரும் காணுமாறு நீர் ஏற்பாடு செய்துள்ள உமது மீட்பை என் கண்கள் கண்டு கொண்டன.
இம்மீட்பை பிற இனத்தாருக்கு வெளிப்பாடு அருளும் ஒளி. இதுவே உம் மக்களாகிய இஸ்ரவேலுக்கு பெருமை, இஸ்ரவேலுக்கு பெருமை.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியார்க்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
ஆண்டவரே, நாங்கள் விழித்திருக்கும் போது எங்களை காத்தருளும். நாங்கள் தூங்கும் போது எங்களை பாதுகாத்தருளும். இதனால் கிறிஸ்துவோடு விழித்திருந்து அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம். அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம்.
இறைவன் இந்த இரவு பொழுது முழுவதும் நம்மை பராமரித்து வழி நடத்துவார் என்ற நம்பிக்கையை சிமியோன் பாடல் வழியாக பெற்றுக்கொண்ட நாம் இப்போது நாளைய புனிதரை பற்றி பார்க்கலாம்.
ஜனவரி ஆறு. புனித அந்திரே பெசத்தி. கனடா நாட்டில் மன்ட்ரேல் அருகிலுள்ள குவேபக் பகுதியில் வாழ்ந்த ஐசக் பெசத்தி, குளோதில்தே ஃபோய்சி பெசத்தி பெற்றோருக்கு கிபி ஆயிரத்து எண்ணூற்று நாற்பத்து ஐந்தாம் ஆண்டு பிறந்தார் அந்திரே பெசத்தி. ஒன்பதாவது வயதில் தன் தந்தையினையும் பனிரெண்டாவது வயதில் தன் தாயாரையும் இழந்த பெசத்தி தன்னை இறைவனுக்கு அர்ப்பணிக்க விரும்பி திருச்சிலுவை சகோதரர்களின் சபையில் சேர்ந்து அருட்சகோதரரானார். புனித வளனார் மீது மிகுந்த பக்தி கொண்டிருந்த அந்திரே பெசத்தி மன்ட்ரேல் நகரிலுள்ள நோட்ரேடாம் கல்லூரியில் வாயிற்காப்பாளராக நியமிக்கப்பட்டார். புனித வளனாரின் சுரூபம் அருகிலிருக்கும் விளக்கிலிருந்து எண்ணெய் எடுத்துக் கொடுத்து பக்தர்களை ஆசீர்வதித்து அவர்களின் நோய்களை குணப்படுத்திய அருட்சகோதரர் பெசத்தி தன் கல்லூரிக்கு அருகிலிருந்த மலைப்பகுதியில் புனித வளனாருக்கு ஆலயம் கட்டியெழுப்ப முயற்சிகளை மேற்கொண்டார். மலைப்பகுதியில் பதினைந்து அடிகள் அகலமும் பதினெட்டு அடிகள் உயரமும் கொண்ட மரத்திலான ஆலயத்தினை கட்டி எழுப்பி புனித வளனாருக்கு அர்ப்பணித்த அந்திரே பெசத்தி இவ்வாலயத்திற்கு வருகை தரும் மக்களுக்காக புனித வளனாரிடம் ஜெபித்தார். நான் அறியாமையில் உள்ளவன், என்னைவிட யாராவது அதிக அறியாமையில் இருப்பாரென்றால் கடவுள் அவரை என்னிடத்தில் வைத்திருப்பார் என்று மொழிந்த அருட்சகோதரர் அந்திரே பெசத்தி இவ்வாலயத்தில் வளனாரே சுகம் தருகின்றார், நான் அவரின் சிறிய நாய்க்குட்டி என்று கூறினார். மாணவர்களுக்கு சிறந்த வழிகாட்டியாக இருந்து துன்புறுகின்ற மக்களுக்காக புனித வளனாரிடம் ஜெபித்து வாழ்ந்த அருட்சகோதரர் அந்திரே பெசத்தி ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து ஏழாம் ஆண்டு ஜனவரி ஆறாம் நாள் விண்ணகம் சென்றார். புனித வளனார் மீது பக்தி கொண்டு ஏழைகள் மற்றும் துன்புறுகின்ற மக்களுக்கு ஆறுதலை அளித்த அருட்சகோதரர் அந்திரே பெசத்தியினை திருத்தந்தை பதினாறாம் ஆசீர்வாதப்பர் கடந்த இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு அக்டோபர் பதினேழாம் நாள் புனிதராக உயர்த்தினார். புனித அந்திரே பெசத்தி திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் நம்மையும் நம் குடும்பத்தினரையும் புனித வளனாரிடம் ஒப்படைத்து ஜெபிப்போம்.
நாம் எவ்வாறு வாழ வேண்டும் என்பதை தங்களது வாழ்க்கையின் மூலம் நமக்கு சான்று பகர்பவர்கள்தான் புனிதர்கள். இந்த புனிதரும் நாம் புனிதத்தில் வளர தேவையான படிப்பினைகளை நமக்கு கற்றுத் தந்திருப்பார். அவரின் வாழ்வை நாமும் வாழ்வாக்குவோம் என்ற உணர்வோடு நாளைய தினம் நாம் மற்றவர்களிடத்தில் அன்போடு பேசுவோம்.
என் அன்பு சகோதர சகோதரிகளே, கடவுளுடைய மாபெரும் பராமரிப்பை நாம் எண்ணி பார்த்து அவரை நாம் போற்றி புகழ்வோம். இந்த நாளில் எத்தனை வகையான நன்மைகளை கடவுள் நமக்கு செய்திருக்கிறார். அப்படிப்பட்ட ஆண்டவரை நாம் வாழ்த்தி துதிப்போம். நமது நாட்டு தலைவர்களை நாம் எண்ணி பார்த்து அவர்களுக்காக சிறப்பாக ஜெபிப்போமா? எங்கள் அன்பே உருவான இயேசு ஆண்டவரே, அற்புதமான தலைவரே, மக்களுக்காய் நீர் உம்மையே முழுமையாக கொடுத்த தியாகத்தின் தலைவராய் நீர் இருக்கிறீர். ஆம் ஆண்டவரே, எங்களது தலைவர்கள் எல்லாம் மக்களுக்காக தங்களை அர்ப்பணிக்கக்கூடிய, மக்களுடைய தேவைகளை அறிந்து அவர்களுக்காய் எல்லா காரியங்களையும் செய்யக்கூடிய அற்புதமான தியாகம் நிறைந்த நல்ல தலைவர்களை நீர் எங்களுக்கு தாரும். எங்களது தலைவர்களை உமது ஆவியுடைய கொடைகளால் நீர் நிரப்பி ஆசீர்வதித்தருளும். அவர்கள் ஒவ்வொரு நாளும் மக்களை குறித்து கவலை கொண்டு எல்லா காரியங்களையும் நேர்மையோடும் அன்போடும் நியாயத்தோடும் மனித நேயத்தோடும் செயல்படுத்த தேவையான எல்லா வரங்களையும் கொடுத்தருளும். எங்கள் அன்பு அன்னையே, ஆரோக்கிய தாயே, எங்களது தலைவர்களுக்காய் பரிந்து பேசுங்கள் அம்மா. இந்த ஜெபங்களை எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே உமது வல்லமையான திருநாமத்தின் வழியாய் உம்மை கெஞ்சி மன்றாடுகிறோம். ஆமென். என்று வாழும் உயிருள்ள இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நாம் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இந்த செபத்தின் வழியாக இறை அன்பிலும் அரவணைப்பிலும் நாம் நலமோடு வாழ்ந்து கொண்டிருப்பதை உணர்ந்திருப்போம். இறை அருளும் ஆசீரும் என்றும் நம்மில் தங்கும். அன்னை மரியாளும் நமக்கு உதவிகள் செய்வார் என்ற நம்பிக்கையோடு அவரின் துணை வேண்டி இந்த நிகழ்வை நிறைவு செய்யலாம். Good night.
வாழ்க அரசியே, தயை மிகு அன்னையே, வாழ்வே இனிமையே, தஞ்சமே வாழ்க. தாயகம் இழந்த ஏவையின் மக்கள் தாயே என்றும்மை கூவி அழைத்தோ. கண்ணீர் கனவாய் நின்றும்மை நோக்கி கதறியே அழுதோம், பெருமூச்செறிந்தோம். ஆதலால் எமக்காய் பரிந்துரைப்பவரே, அன்புடன் எம்மை கடைக்கண் பாரீ.
உம் திருவயிற்றின் கனியாம் இயேசுவை இம்மை வாழ்வின் இறுதியில் காட்டுவீர். கருணையின் உருவே, தாய்மையின் கனிவே, இனிமையின் அன்னை மரியா போற்றி. ஆமென்.